இந்த சேனலை பார்வையிட்டு வரும் நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தமிழ் சினிமாவில் நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் பல படங்களை கொடுத்தவர் பி.எஸ். வீரப்பா. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், எஸ்.எஸ். ராஜேந்திரன், ஜெமினி கணேசன் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்களை வைத்து பல படங்களை தயாரித்துள்ள பி.எஸ். வீரப்பா இவர்களுடன் இணைந்து வில்லனாகவும் நடித்துள்ளார். அந்த வகையில் இவரது தயாரிப்பில் கடந்த 1962ஆம் ஆண்டு வெளியான படம் ஆலயமணி. சிவாஜி கணேசன், எஸ்.எஸ். ராஜேந்திரன், சரோஜா தேவி, விஜயகுமாரி உள்ளிட்ட பல முன்னணி நட்சத்திரங்கள் நடித்திருந்த இந்த படத்துக்கு விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைக்க கவியரசர் கண்ணதாசன் அனைத்து பாடல்களையும் எழுதினார். இந்த படத்தில் எஸ்எஸ்ஆர் சரோஜா தேவியை காதலிப்பார். அதேபோல சிவாஜிக்கும் சரோஜா தேவி மீது காதல் இருக்கும். ஒரு கட்டத்தில் நண்பருக்காக எஸ்எஸ்ஆர் தனது காதலை தியாகம் செய்து சிவாஜி, சரோஜா தேவி இருவருக்கும் திருமணத்துக்கு வழிவிடுவார். ஆனால் சில நாட்கள் கழித்து சிவாஜிக்கு இவர்களுடைய காதல் விவகாரம் தெரிய வர எஸ்எஸ்ஆரை கொலை செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்வார். இந்த முயற்சியில் தப்பிக்கும் எஸ்எஸ்ஆர் நடந்த உண்மைகளை சிவாஜியிடம் கூறுவார். இதனால் தனது தவறை உணர்ந்த சிவாஜி தனது நண்பனையே கொலை செய்ய துணிந்து விட்டோமே என்ற குற்ற உணர்ச்சியில் மலையில் இருந்து விழுந்து தற்கொலை செய்து கொள்வார். ஆனால் அவரை ஒரு மீனவன் காப்பாற்றி விடுவார். அதன் பிறகு தனது உடல்நிலை சரியான சிவாஜி தனது சொந்தங்களை மறந்து அந்த குடிசை வீட்டிலேயே தங்கிவிடுவார். அப்போது அவர் தனது தவறை உணர்ந்து பாடுவது போல ஒரு பாட்டு தேவை என்று கண்ணதாசனிடம் சொல்லப்பட்டது. இந்த ஒரு பாட்டை அவர் எழுதி கொடுத்தால் படம் முடிந்துவிடும் என்ற நிலையில் அரசியலில் கண்ணதாசன் அப்போது ஈடுபாட்டுடன் இருந்ததால் இந்த பாடலை நினைத்த நேரத்தில் எழுத முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் கோபமான அந்த படத்தின் தயாரிப்பாளர் பி.எஸ். வீரப்பா கண்ணதாசனின் வீட்டுக்கே சென்று இந்த பாடலை எழுதி வாங்கி கொண்டுதான் இங்கிருந்து கிளம்புவேன் என்று சொல்லி அமர்ந்துள்ளார். அப்போது அரசியல் கூட்டத்தில் பேசப் போகிறேன், பேசி முடித்ததும் எழும்பூர் கோர்ட்டில் ஒரு கேஸ் இருக்கு, இதை முடிச்சிட்டு வந்து எழுதி தருகிறேன் என்று கண்ணதாசன் கூறியுள்ளார். இதை கேட்ட பி.எஸ். வீரப்பா, என்ன கவிஞரே, 20 நாட்கள் அலைய விட்டு ஒரு பாடல் கொடுக்க முடியாத உங்களால் சட்டி சுட்டது கைவிட்டது என்று எழுதி கொடுக்கிறதை விட்டுட்டு என்று கோபமாக பேசியுள்ளார். இதை கேட்ட கண்ணதாசன் இரவு 8 மணிக்கு பாடல் வரும் என்று சொல்லிவிட்டு கிளம்பியுள்ளார். அதன் பிறகு பி.எஸ். வீரப்பா சொன்ன வார்த்தையும் கண்ணதாசனின் அப்போதைய நிலையும் அவருடைய மனதில் வந்து சென்றது. இதை வைத்து அந்த தத்துவ பாடலை எழுதி முடித்த கண்ணதாசன் உடனடியாக பி.எஸ். வீரப்பாவிடம் கொடுக்கிறார். இதை வாங்கி படித்த அவருக்கு பெரிய ஆச்சரியம். அவர் தற்செயலாக சொன்ன சட்டி சுட்டது கை விட்டது என்ற வார்த்தையை பயன்படுத்தியே அவர் பாடலை எழுதினார். அந்த பாடல்தான் சட்டி சுட்டதடா கை விட்டதடா புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா என்ற பாடல். இந்த பாடல் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகின்றது.